கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? லூக்கா நான்காம் அதிகாரம் நாற்பத்தி இரண்டாம் வசனமும் நாற்பத்தி மூன்றாம் வசனமும். திரளான ஜனங்கள் அவரை தேடி அவரிடத்தில் வந்து தங்களை விட்டு போகாதபடிக்கு அவரை நிறுத்தி கொண்டார்கள். அவரோ அவர்களை நோக்கி, நான் மற்ற ஊர்களிலும் தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து பிரசங்கிக்க வேண்டும், இதற்காகவே நான் அனுப்பப்பட்டேன் என்றார். தேவ ஜனமே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் வாழ்ந்த நாட்களில் அநேகம் அற்புதங்களை செய்தார். ஒரு சில இடத்தில் அவரை ஏற்றுக்கொண்டார்கள், ஒரு சில இடத்தில் அவரை புறக்கணித்தார்கள், ஒரு சில இடத்தில் விசுவாசித்தார்கள், ஒரு சில இடத்தில் அவ்விசுவாசித்தார்கள். அப்படி விசுவாசம் இல்லாத ஜனங்களிடத்தில் அவர் அநேக அற்புதங்களை செய்யவில்லை என்பதையும் நாம் வாசிக்க முடியும். இப்படியாய் ஆண்டவருக்கு துணை நிற்கிற கூட்டமும் இருந்தது, எதிர்க்கிற கூட்டமும் இருந்தது. அப்படி துணை நிற்கிற கூட்டம், அதாவது ஆண்டவருடைய அற்புதங்களை அதிசயங்களை பெற்றுக்கொண்ட ஒரு சில ஜனங்கள் ஆண்டவரை நோக்கி வந்து, ஆண்டவரே, நீர் இவ்விடத்தை விட்டு போக வேண்டாம், இங்கேயே இருந்து விடும், இங்கேயே இருந்து அற்புதங்களை செய்யும், இங்கேயே இருந்துவிடும், நாங்கள் பார்த்துக் கொள்ளுகிறோம், ஏனென்றால் ஒரு சில இடங்களில் உமக்கு எதிர்ப்பு உண்டு, ஆனால் இங்கேயே இருந்துவிடும் என்று அவரை அந்த ஊரில் நிறுத்திக் கொள்ள பிரயாசப்படுகிறார்கள். அப்பொழுது ஆண்டவர் சொல்லுகிற காரியம் என்ன? அவர் செய்கிற காரியம் என்ன? சரி, இவர்கள் நம்மை ஏற்றுக்கொள்கிறார்கள், இங்கேயே இருந்து ஊழியத்தை செய்யலாம் என்று நினைத்தாரா? இல்லை. வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, அவரோ நான் மற்ற ஊர்களிலும் போய் பிரசங்கிக்க வேண்டும், இதற்காகத்தான் நான் அனுப்பப்பட்டேன் என்று அழைப்பில் மிகவும் தெளிவாக இருந்தார். தேவ ஜனமே, நாம் இந்த காரியத்தில் எப்படி இருக்கிறோம்? ஆண்டவரை போல நம்மை இந்த உலகத்தில் அநேக காரியங்கள் நிறுத்தி வைத்துக் கொள்ள நினைக்கலாம். ஒருவேளை ஆண்டவருக்கு அவர் அற்புதம் செய்த ஜனங்கள் நேசத்தால் நிறுத்தி வைத்துக் கொள்ள முயற்சி செய்தார்கள். நம்மை இந்த உலகத்தின் காரியங்கள் நிறுத்தி வைக்க முயற்சி செய்யலாம். அதாவது ஆண்டவருடைய அழைப்பை செய்யாதபடிக்கு அல்லது குறிப்பிட்ட இடத்திலிருந்து செய்யும்படிக்கு இந்த உலகத்தின் காரியங்கள் நம்மை நிறுத்தி வைக்க முயற்சிக்கலாம். அது உலகத்தின் வேலையாய் இருக்கலாம். நம்மை அதிகமாய் ஆண்டவருக்காய் ஊழியம் செய்யாதபடி அது தடுக்கலாம். அல்லது நம்முடைய குடும்பமாய் இருக்கலாம். இவ்வளவு செய்தால் போதும் என்று குடும்பம் ஒருவேளை உங்களை நிறுத்தி வைத்துக் கொள்ள முயற்சிக்கலாம். அல்லது நீங்கள் நேசிக்கிற நபர்கள் உங்களை ஆண்டவருடைய ஊழியத்தை முழுமையாய் செய்ய வைக்காதபடிக்கு நிறுத்தி வைத்துக் கொள்ள முயற்சிக்கலாம். ஆனால் நீங்கள் அவை எல்லாவற்றையும் விட்டு, இல்லை, தேவனுடைய சித்தத்தை செய்வதுதான் என்னுடைய நோக்கம், இதற்காகத்தான் அவர் என்னை உண்டாக்கினார், இதை செய்வதற்காகத்தான் அவர் என்னை உருவாக்கினார், உலகமெங்கும் போய் சுவிசேஷத்தை அறிவிக்க வேண்டிய பொறுப்பு என்னுடையது, அதை இப்படி செய்தால் நிறைவேற்ற முடியாது, முழுமையாய் இறங்கினால் தான் நிறைவேற்ற முடியும் என்று எதற்காக ஆண்டவர் உங்களை அழைத்தாரோ, எதற்காக நீங்கள் அழைக்கப்பட்டீர்களோ அதை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறீர்களா என்பதை சிந்தித்து பாருங்கள். தேவ ஜனமே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நிறுத்துவதற்கே ஒரு சில கூட்டம் இருக்கும் என்றால் நம்மை நிறுத்துவதற்கும் நிச்சயம் ஒரு சில கூட்டம் இருக்கும். எப்படி ஆண்டவர் நிறுத்தி வைப்பவர்களை பார்க்காமல் என் ஓட்டத்தை துவங்கினவரை நோக்கி நான் ஓட வேண்டும் என்று தன்னுடைய அழைப்பில் உண்மையாய் ஓடினாரோ, நாமும் இந்த உலகத்தில் அநேக காரியங்கள் நம்மை நிறுத்தி வைக்க முயற்சித்தாலும், ஒருவேளை நீங்கள் ஆதியில் ஜெபித்தது போல ஜெபிக்காமல் இருக்கலாம். முன்பெல்லாம் நன்றாக ஜெபித்தேன், ஆகவே ஊழியம் செய்தேன், இப்பொழுது ஜெபம் குறைவாக இருக்கிறதே, என்ன செய்வேன், ஆகவே விட்டு விடுவோம் என்று சில ஊழியத்தை விட்டுவிட்ட என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, ஆண்டவர் சொல்லுகிறார், மீண்டுமாய் உன் அழைப்பை அறிந்து கொள், மீண்டுமாய் உன் ஓட்டத்தை துவங்கு, நான் உனக்கு உதவி செய்வேன், ஜெபிக்கும்படி அபிஷேகத்தை ஊற்றுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். தேவ ஜனமே, நிறுத்தி வைக்க முயற்சி செய்பவர்களை விட்டுவிட்டு உங்கள் ஓட்டத்தை, உங்கள் அழைப்பை துவங்கினவரை நோக்கி ஓடுங்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.